ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட கண்டோன்மெண்ட் 6வது வார்டிலும், அதே மாதிரி தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட
13வது.
13வது வார்டு பகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு 23 பேர் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் கழிவுநீர் கலந்து குடிநீரில் கலந்துச்சுன்ற மாதிரி சொல்லி வயிற்றுப்போக்கு வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறாங்க. ஆனால் அது வயிற்று போ அதாவது ஆனால் அது வயிற்று போ அதாவது ஆனால் அது வயிற்று போ அதாவது குடிநீரில் வந்து கழிவு நீர் கலந்துச்சுன்னா அது மொத்த பேருங்கெல்லாம் வந்துருக்கணும். அது அந்த தெரு கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேருக்கு மேலே பாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு 23 பேர் தான் பாதிப்பு. அதில் கூட இப்போ வந்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு 5 பேர் இருக்கிறாங்க. கண்டோன்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. மற்றவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒருத்தர் நேற்று மாங்காடுலேருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார் இங்கே பல்லாவரத்துக்கு. நேற்று ராத்திரி வயசானவர், அவர் இறந்துட்டு இருக்கிறாரு. அது அரசு மருத்துவமனையில், அது குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டத்துக்காக இருக்குது. இப்போ நாங்கள் ஆய்வு பண்ணதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது குடிநீரில் கலந்த மாதிரி தெரியல, ஃபுட்டில் தான் அதை கலந்த மாதிரி தெரியுது. இது வந்து அதிகாரிலாம் இப்போ வந்துட்டாங்க, ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ தகுந்த இனி இது போன்ற யாருக்கும் எந்த வித பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லி உரிய நடவடிக்கையை நம்முடைய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது.
தண்ணி குடிச்சனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க.
தண்ணி மாதிரி குடிச்சிருந்தாங்கன்னா ஒரு 300-400 பேர் பாதிச்சிருப்பாங்க. எல்லோரும் தண்ணி இல்லாமல் இருக்க முடியுமா? தண்ணி குடிக்காமல் இருக்க முடியுமா? எனக்கு வந்த தகவல், இந்த மீனுங்கெல்லாம் இப்போ பிடிச்சாங்களா நேற்று நம்ம கூட விசாரித்தேன் உள்ள முந்தானத்து நீ இந்த உடம்பு அது அதாவது முந்தானத்து நீ இந்த உடம்பு அது அதாவது முந்தானத்து நீ இந்த உடம்பு அது அதாவது உடம்பு சரியாகிறதுக்கு முன்னே என்னம்மா சாப்பிட்டேன்னு கேட்டால் நான் மீன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் தான் வந்து இப்போ இன்னும் ஒரு மணி நேரத்தில் தெரிஞ்சிடும்.
அந்த ப்ளூ கலர்.
பல்லாவரம் குடியிருப்பு பகுதியில குடிநீரில் கழிவுநீர் கலந்ததுனால இன்னைக்கு 20-30 பேர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல 3 பேர் இப்ப வரைக்கும் இறந்து விட்டார்கள். இதற்கு காரணம் உணவா இல்ல குடிநீரா? அமைச்சர்களுக்குள்ள சிறு குழப்பம். ஏன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, இது தண்ணீர்னாலதான் கிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து தண்ணீரை டெஸ்ட் பண்ண அனுப்பிச்சிருக்கோம்னு சொல்றாரு. இந்த பக்கம் அமைச்சர் அன்பரசு அவர்கள் என்ன சொல்றாங்க, உணவுனாலதான், அந்த அம்மா ஒரு அம்மாட்ட கேட்டேன் மீன் சாப்பிட்டாங்க அதனாலதான், ஏன்னா அங்க குடியிருப்பு 300 குடியிருப்பு இருக்கு, 300 குடியிருப்புல இருக்கவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கணும், ஆனா பாதிக்கப்பட்டவர்கள் 30 பேர் தான், அதனால இது தண்ணீர்னால இல்லைன்னு அவரு சொல்றதும், மேலும் பத்திரிகை நிருபரை சந்தித்த அன்பரசு அவர்கள் சொன்னது, பத்திரிகை நிருபர் வந்து கேட்கிறார், இங்க வந்து சுத்தமா இல்லையே சார், நார்மலா மழை பெஞ்ச பிறகு அங்க ப்ளீச்சிங் பவுடர் போடுறது உண்டு, அதுக்கு பதிலாக மைதா போடுறதாக குற்றம் சாட்டப்படுகிறது, அதை பத்தி என்னன்னு கேட்டா மைதா விலை என்ன, ப்ளீச்சிங் பவுடர் விலை என்ன, ப்ளீச்சிங் பவுடர் 10-13 ரூபாய் தான் அப்படின்னு சொல்ல, டெண்டர் 55 ரூபாய்க்கு விடப்பட்டிருக்கேன்னு பத்திரிகை நிருபர் திரும்பி கேட்க அவருக்கு பதில் இல்லை. என்னன்னா இது மக்கள் தான் காரணம்னு சொல்றது ஒரு பக்கம், இன்னொன்னு குடும்பம் 300 பேரும் பாதிச்சாதான் குடிநீர்னு சொல்லி எப்படி எடுத்துக்க முடியும்? அதுவும் இல்லாம இவர்களுடைய அலட்சிய போக்குனால வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு காரணங்களுக்காக மக்கள் பலியாகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், இன்னொரு பக்கம் போதைப் பொருட்கள், இன்னொரு பக்கம் அடிதடி, கொலை, கொள்ளை, இங்கே இந்த மாதிரி தண்ணீர்னால இந்த நிலை என்னைக்கு மாறும்? அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, இவர்கள் திராவிட மாடல் வந்து எங்கும் ஊழல் எதிலும் ஊழல், மக்களை பற்றி அவர்களுக்கு அக்கறை கிடையாதுன்றது சரியாகத்தான் இருக்குது. இப்படி பொறுப்பில்லாத பதிலும் இவர்களுடைய அலட்சிய போக்கால மக்களுடைய உயிர் பலியாகிறதும் தான் மிச்சம். அவர் சொல்றது சரிதானே?